சினிமாவில் அழகான ஜோடின்னா சிவாஜி பத்மினியை சொல்லுவாங்க. அதுக்கு இணையான இன்னொரு ஜோடி எம்ஜிஆர் sarojadevi. இந்த ஜோடி போல தமிழ் சினிமாவில் அவ்வளவு பொருத்தமான ஜோடியே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல படங்களில் இந்த ரெண்டு பேரும் இணைந்து நடித்திருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவ்வளவு அழகான ராசியான ஜோடியாக இந்த ரெண்டு பேரும் வலம் வந்தனர்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பேசுவது கிளியா இல்லை.
அதே சமயம் இப்படி பல படங்களை இணைந்து நடித்த நடிகர் நடிகைகளுக்கு சில நேரங்களில் ஏதோ ஒரு நாள் நிச்சயம் கசப்பான நிகழ்வுகள் நடக்கத்தானே செய்யும். சரோஜாதேவியின் திரையுலக பயணத்தில் குறிப்பாக எம்ஜிஆரே வெறுத்து போகும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை sarojadevi பண்ணியிருக்கிறாங்க. sarojadevi என்னதான் பிஸியாக நடித்து வந்தாலும் இப்போ உள்ள நடிகைகளை போல காலத்தை இழுக்கடிக்காம கல்யாண வயசை தாண்டி கல்யாணத்தை இன்னும் பண்ணிக்காம லைஃபுக்குள்ளே செட்டில் ஆகாமல் இருக்கிற அந்த காலகட்டத்து நடிகைகளும் இருக்கத்தான் செஞ்சாங்க. அந்த மாதிரிலாம் தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரோஜாதேவியுடைய அம்மா ருத்ரம்மா சரோஜாதேவிக்கு காலத்தோட திருமணம் செய்து வைக்க விரும்பியிருக்கிறார். சினிமாவில் sarojadevi யாருடனும் காதல் வயப்படவில்லை. இதனால் அவருக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை தேடி ருத்ரம்மா ஏராளமான வரன்களை அலசி ஆராய்ந்து கடைசியில் ஜெர்மனியில் படித்த இன்ஜினியர் ஸ்ரீஹர்ஷாவை சரோஜாதேவிக்கு மணமகனாக தேர்ந்தெடுத்தார். அப்போது பெங்களூர் பென் நிறுவனத்தில் பணியாற்றி வந்திருக்கிறார் மாப்பிள்ளை ஸ்ரீஹர்ஷா. இந்த ஸ்ரீஹர்ஷாவுக்கு அந்த சமயத்தில் இருபத்தெட்டு வயது தான் இருக்குது. இவருக்கும் சரோஜாதேவிக்கும் ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரே வயது என்று சொல்லலாம். சரோஜாதேவிக்கும் இப்படி ஒரு மாப்பிள்ளை அமைந்ததில் மிகப்பெரிய சந்தோஷமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மார்ச் ஒன்றாம் தேதி இவர்களது திருமணம் பெங்களூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் கோலாகலமாக நடந்திருக்கிறது. அதை தொடர்ந்து மார்ச் ஐந்தாம் தேதி மயிலாப்பூரில் இருக்கிற நியூ உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் வரவேற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கிறது. அந்த சமயத்தில் தான் சினிமாவில் அனைவராலும் பெரிதும் மதிக்கப்பட்ட ப்ரொடியூசரான ஏஎல்எஸ் என்று அழைக்கப்படுகிற ஏஎல் சீனிவாசன் ஒரு படத்தை தயாரிக்க விரும்பியிருக்கிறார். இவர் வேறு யாரும் இல்லை, கவியரசர் கண்ணதாசன் இருக்கார்ல, அவருடைய அண்ணன் தான். அப்படி இவர் படம் தயாரிக்க விரும்பிய படத்தை பிரபல வசனகர்த்தாவான ஆரூர் தாஸ் தான் இயக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறார். ஏற்கனவே இந்த ஏஎல் சீனிவாசனுக்கும் ஆரூர் தாஸுக்கும் பல படங்களை இணைந்து பணியாற்றிய பழக்கம் இருக்கிறது. தனது படத்தின் மூலம் இந்த ஆரூர் தாஸ் இயக்குனராக வேண்டும் அப்படின்னு விரும்பி இருக்கிறார் ஏஎல்எஸ். அந்த படத்துக்கு பெண் என்றால் பெண் அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டு பூஜையும் போடப்பட்டிருக்கிறது. போஸ்டரோடு கூடிய அறிவிப்பும் வெளியிடப்பட்டு அன்று படப்பிடிப்பும் துவங்கி நடைபெற்றிருக்கிறது. படத்தின் கதாநாயகன் ஜெமினி கணேசன், கதாநாயகி விஜயகுமாரி, முக்கிய வேடத்தில் நடிகர் அசோகன் நடிக்க, அசோகனுக்கு ஜோடியாக நடிக்க இன்னொரு கதாநாயகியை தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் sarojadevi இந்த படத்தில் நடித்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு ஆரூர் தாஸ் நினைத்திருக்கிறார். ஆனால் ஜெமினிக்கு ஜோடியாக இல்லை, அசோகனுக்கு ஜோடியாக. ஆனால் sarojadevi அவங்க கிட்ட கேட்டால் ஹீரோவை விட்டுட்டு வில்லன் நடிகருக்கு ஜோடியாக நடிக்க அவர் ஒப்புக்கொள்வாரா அப்படிங்கிற தயக்கம் ஆரூர் தாஸுக்கு இருந்திருக்கிறது. இந்த தகவல் எப்படியோ சரோஜாதேவியின் காதுக்கு போயிருக்கிறது. அவர் ஏற்கனவே இந்த ஆரூர் தாஸ் கதை வசனம் எழுதிய பல படங்களில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி அப்படின்னு முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடித்தவர். கதாநாயகியை மையப்படுத்தி ஆரூர் தாஸ் எழுதிய பல படங்களை நடித்து பாராட்டுகளையும் பெற்றவர். அதனால இப்படி ஆரூர் தாஸ் தன்னை நடிக்க வைக்க விரும்புகிறார் அப்படின்னு தெரிந்து கொண்டதும் உடனடியாக தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசனுக்கு ஃபோன் செய்து நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு கூறியதும் தயாரிப்பாளர் ஏ எஸ் சீனிவாசன் மட்டுமல்ல இந்த ஆரூர் தாஸுக்கும் ஆனந்த அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, sarojadevi ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கிற ஹீரோயின், ஆனால் அசோகனும் ஒரு சாதாரண வில்லன் நடிகர், இவருக்கு ஜோடியாக நடிக்க ஒப்புக்கொண்டாரே அப்படின்னு மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன டவுட்டு என்னன்னா, சரோஜாதேவிக்கு கல்யாணம் இப்போதான் நடந்திருக்கிறது, உடனே எப்படி இந்த பெண்ணால் நடிக்க முடியும் அப்படின்னு ஒரு சின்ன தயக்கமும் இருந்திருக்கிறது. ஆனால் சரோஜாதேவியோ ஆரூர்தாஸ் முதன் முதலாக கதை வசனம் எழுதிய வாழ வைத்த தெய்வம் படத்தில் நான் தான் கதாநாயகியாக நடித்தேன், இப்போ அவர் டைரக்ட் பண்ண போகிற முதல் படத்திலும் நானே நடிக்க விரும்புகிறேன், இந்த படத்திற்கு எப்போ கால்ஷீட் வேணும்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் எப்போ வேணாலும் தர்றேன் என்று மனப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார் sarojadevi. இப்படி சொன்னது மட்டுமல்லாமல் ஏற்கனவே ஸ்ரீதர் முதன்முறையாக கல்யாண பரிசு என்ற படத்தில் ஜெமினி கணேசன், விஜயகுமாரி, sarojadevi என்கிற மூவர் காம்பினேஷன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இது சென்டிமெண்டாக இந்த படத்துக்கும் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தயாரிப்பாளரும் ஆரூர் தாஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. முதல் நாள் ஷூட்டிங் முடிந்து ஆரூர் தாஸ் வீடு திரும்பியதும் அவருக்கு எம்ஜிஆரிடமிருந்து தொலைபேசியில் அழைப்பு வந்திருக்கிறது. அந்த சமயத்தில் தான் எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நிகழ்வுக்கு பின்னர் வீட்டிலேயே ஓய்வெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குரல் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். மீண்டும் எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்க முடியாது என்பது போல இந்த வதந்திகளை அசோகன் போன்ற நடிகர்களே அப்போது செய்தி பரப்பி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஆரூர் தாஸ் டைரக்டராக மாற முயற்சி செய்த போது அதை வேண்டாம் என்று தடுத்து கதை வசனத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க, அதுதான் உங்க எதிர்காலத்துக்கு நல்லது என்று கூறியவர் இந்த எம்ஜிஆர். இப்போது அதையும் மீறி ஆரூர்தாஸ் டைரக்டர் ஆனது மட்டுமல்லாமல் அந்த படத்துல சரோஜா தேவியும் நடிக்கிறார் என்றதும் எம்ஜிஆர் மிகப்பெரிய டென்ஷன் ஆகி இருக்கிறார். அதனால தான் உடனடியாக அது மட்டுமல்லாமல் அந்த படத்தில் சரோஜாதேவியும் நடிக்கிறார் என்றதும் எம்ஜிஆருக்கு டென்ஷன் தலைமேல் அதிகரித்திருக்கிறது. உடனடியாக ஆரூர்தாஸுக்கு ஃபோன் போட்டு உங்க படத்துல sarojadevi நடிக்கிறதா விளம்பரம் வந்திருக்கு, அது உண்மைதானா என்று கேட்க தயங்கியபடியே ஆரூர்தாஸ் சொல்லியிருக்கிறாரு, ஆமாம் அண்ணா என்று. ஆரூர்தாஸ், சரோஜா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவை விட்டு ஒதுங்கிருச்சு, கல்யாணம் ஆகி ஒரு மாசம்தான் ஆகியிருக்கு, மறுபடியும் அதை ஏன் இழுக்கிறீங்க, இடையில திடீர்னு கர்ப்பம் ஆயிடுச்சுன்னா உங்க ஷூட்டிங் பாதிக்கப்படாதா?
அது சரி, அந்த பொண்ணே உங்ககிட்ட சா வந்து சான்ஸ் கேட்டுச்சா என்று கேட்டிருக்கிறார். சரோஜா தேவி தான் இந்த படத்தில் நடிக்க விரும்பி இருந்தாலும் இதை அப்படியே எம்ஜிஆர் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு நினைத்தார் ஆரூர்தாஸ். சத்தியமாக sarojadevi என்கிட்ட கேட்கலண்ணே, கேட்க வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லைண்ணே, தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசன் சொன்னபடி தான் நான் நடக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் ஆரூர்தாஸ். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஏ எல் சீனிவாசன் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருப்பவர். அது மட்டும் இல்லாமல் அப்போது சினிமாவில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது விஷயங்களில் இந்த ஏ எல் சீனிவாசன் தலையிட்டார் என்றால் அனைவரும் அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவருடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவாங்களாம். அமைதியாக எல்லோரும் செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல மரியாதை மிக்க செல்வாக்கு மிக்கவராக இந்த ஏ எல் சீனிவாசன் அவர்கள் இருந்திருக்கிறார். அதனால் எம்ஜிஆரால் மேற்கொண்டு இதில் பேச முடியாமலும் போயிருக்கிறது. சரோஜாதேவியின் இந்த செயலில் எம்ஜிஆருக்கு துளி கூட விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கிறது. sarojadevi திருமணமான பின்பு நடிக்க வந்ததை கூட எம்ஜிஆர் மனது ஏற்றுக்கொண்டது. ஆனால் தன்னுடன் அதற்கு முந்தைய வருடங்களில் நான்கு படங்களில் கதாநாயகியாக நடித்ததோடு அப்போது படப்பிடிப்பில் இருந்த அரச கட்டளை படத்திலும் sarojadevi நடித்து வந்தார். அப்படிப்பட்டவர் அசோகனுக்கு ஜோடியாக நடிக்கிறார் என்றதுமே எம்ஜிஆரின் மனம் அடிபட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சரோஜாதேவிக்கு திருமணமாகிவிட்டது. மீண்டும் அவர் திரையில தோன்றுவதில் சரோஜாதேவியின் அம்மாவுக்கே விருப்பமும் இல்லாமல் இருந்திருக்கிறது. ஆனால் sarojadevi இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு காரணம் அவரது கணவர் ஸ்ரீஹர்ஷா தான். அவர் ஒரு முற்போக்குவாதியாக இருந்திருக்கிறார். பெண்கள் வீட்டில் சும்மா இருப்பது எனக்கு பிடிக்காத விஷயம், அவர்கள் தங்களது திறமையை வீணாக்கக்கூடாது என்று பகிரங்கமாக கூறியவர் sarojadevi சினிமாவில் தொடர்ந்து நடிப்பார் என்று பத்திரிகையாளரும் தெரிவித்திருக்கிறார். sarojadevi சினிமாவில் மறுபடியும் நடிக்க வந்தது கூட பரவாயில்லை. ஆனால் அவர் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி போன்ற இந்த மும்மூர்த்திகளுக்கு ஜோடியாக இருந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அசோகன் போன்ற ரெண்டாம் மூன்றாம் நிலை ஒரு வில்லன் நடிகருக்கு ஜோடியானதை எம்ஜிஆரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆனால் ஆரூர் தாஸுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக sarojadevi இதை செய்தார். அது மட்டுமல்ல, sarojadevi ஆர்வ கோளாறில் இன்னொரு விஷயத்தையும் செய்திருக்கிறார். அதுதான் எம்ஜிஆர் மிகப்பெரிய அளவில் கோபப்பட காரணமாகிவிட்டது. அதாவது இந்த பெண் என்றால் பெண் திரைப்படத்தை தனது நூறாவது படம் என்று அறிவித்தார் sarojadevi. அதே சமயத்தில் எம்ஜிஆரின் அரசக்கட்டளை படமும் உருவாகி வந்தது. எம்ஜிஆரின் எண்ணப்படி அதுதான் சரோஜாதேவியின் நூறாவது படமாக அறிவிக்க வேண்டும் என நினைத்திருந்திருக்கிறார். சரோஜாதேவிக்கும் இது தெரியும். ஆனால் இப்படி sarojadevi தேவையில்லாமல் தனது நூறாவது படத்தை, அதுவும் அசோகனுக்கு ஜோடியாக நடித்த படத்தை அறிவித்ததையும் எம்ஜிஆர் sarojadevi கூட்டணியில் நட்பில் விரிசல் விழுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. சொல்லப்போனால் அரசக்கட்டளை படத்திற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் sarojadevi இணைந்து நடிக்கவே இல்லை. அதே சமயம் இப்படி sarojadevi பல சர்ச்சைகளை சிக்கி நடித்த இந்த பெண் என்றால் பெண் திரைப்படம் பெரிய அளவில் வரவேற்பை பெற தவறி தோல்வி படமாகவே அமைந்தது.
ஆரூர் தாஸ் இயக்குனராக ஜொலிக்கவில்லை, சரியாகத்தான் கணித்திருக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆரூர் தாஸ்கிட்ட நீங்கள் டைரக்ட் பண்ண வேண்டாம், கதை வசனத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரூர் தாஸுக்கு அந்த நேரத்தில் என்ன இப்படி தலைவர் சொல்கிறாரே அப்படின்னு கூட பட்டிருக்கும். ஆனால் எம்ஜிஆர் மிகச்சரியாகவே கணித்திருக்கிறார். அதே போல தான் சரோஜாதேவிக்கும் அவருடைய கேரியரில் நீங்கள் சரியான ஹீரோவுக்கு ஹீரோயினாக நடிக்கணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துவதற்காகத்தான் இந்த படத்தில் நீங்கள் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஆதங்கப்பட்டிருக்கிறார். இதை புரிஞ்சிக்காத sarojadevi எம்ஜிஆருக்கு போட்டியாக நான் நூறாவது படம் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வெளியிட்டு அதுக்கப்புறம் இந்த தமிழ் சினிமாவிலிருந்து காணாமல் போனார் என்பது வரலாறு. புரட்சித் தலைவர் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயம் ஒரு சான்று. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் ஆர்எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.